போகிற ஓடையில் பாருங்கள், சரியான தண்ணி வருது. அதில் மீன்கள்லாம் பாருங்கள், துள்ளி துள்ளி குதிச்சு போகுது. ஓடுது ஓடுது பாருங்கள், என்னமா எகிருது பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மீன் வேணால் இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்திங்கன்னா நீங்கள் மனு பிடிச்சிட்டு போகலாம். பாருங்க, அங்கே பாருங்க, ஐயோ புகைப்பட்டில் இருக்கிற மீன் பூரா கொஞ்சம் தேறிக்கு போதுங்க. அங்கே எது பாதிக்கிரி வச்சுருப்பாங்களா? அங்கே போய் பார்த்தா இருக்குண்டா.
எங்கே போய் இருக்கு?
இந்த பக்கம் உள்ளார எங்கேயா வச்சுருப்பாங்க நினைக்கிறேன். ஆ, இங்கே இல்லை, அந்த இடத்துல வச்சுருந்தாங்க ஒன்று.
வச்சா இங்கே தான் வைப்பாங்க.
ஆமாம், அப்புறம் ஓடுது போகிறேன், குறை ஓடுது போகிறேன். காலையிலேயே மிகவும் கண்கொள்ளான காட்சி. எவ்வளோ அழகாக துள்ளி துள்ளி குச்சி ஓடுது பாருங்க மீனெல்லாம். அந்த பக்கம் உள்ளார போய் பார்த்தா தெரியும்டா. நான் ஒரு அங்கே உள்ளார அங்கே ஒரு கிணறு இருக்குது, அங்கேயும் போய் பார்த்தா ஆ அந்த இடத்துல பார்த்தா அங்கே யாரும் ஆள் வேண மாட்டோம்ல, அங்கே மீன் ஓடும்.
இதா அங்கே தானே?
சரியா பார்ப்பலாம்.
ஆ போவோம்.
வாங்க நம்ம வேடிக்கை போகலாம். நம்ம எங்கே போகிறோம்?
அங்கே மீன் இருக்கு, மீன் இருக்குமா?
மீன் பிடிக்க போகிறோம். ஆ தெரில, வா பார்ப்போம். ஆனால் வயிறு இருக்காதுன்னு தான் தெரில. இந்த வழியில் தான் போகணும். அடிச்சு கிடிச்சிட்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம ஃபோன்லாம் கீழே வந்துடும். ஒரு பாருங்க, போகிற ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க. சரியான தண்ணி புகைப்பட்டி ஏரியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது பாருங்க. மீன் பாட்டில் பாட்டில் எல்லாம் பிடிச்சி போகிறானு வந்து. அதில் மட்டும் ஒரு 2 கிலோ வேற இருக்குது அந்த பாட்டில் உள்ளார. மீன் ஏறத்தை நம்ம வீடியோ கேப்சர் பண்ணுவோமா? பாருங்க எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு கெண்டை கெண்டை எகிறணும் அப்படியே நான் டபுக்குன்னு பிடிச்சி வாயில் போட்டுருவோம். இந்த வருஷம் புகைப்பட்டி ஏரி ரொம்பவும் நினைக்கிறேன், ரொம்பி கோடி போகும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. பக்கத்தில் வரும் உளுந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு தண்ணிலாம் வருது. வாங்க நம்ம அந்த கிணறுல போயிட்டு யாராவது பறிக்கிறி வச்சுக்கலாம் பார்ப்போம். இங்கே மீன் அழகாக போய்கிட்டே இருக்குது மாட்டில். இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. இப்போ அங்கே போகலாம். ஓ my God, அடிச்சுட்டு போகுது நம்மள. வாடா வாடா. ஆ ஏய் வாடா, ஏய் வாடா, பயப்படாத வாடா. சரி இல்லைடா வாடா.
வை அங்கே இருக்குடா, வாடா. காய்ஸ், நம்ம வை மாதிரி வந்துட்டோம். இப்போ கரெக்டான வைக்கு போகிறோம் காய்ஸ். வாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் காய்ஸ். அப்பாடா, மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த ஹைப் பாயிண்ட்ஸ் இருந்தால் ஹைப் பண்ணி விடுங்க வீடியோவை, சரிங்களா காய்ஸ்? இப்போ வாங்க, நம்ம மீன் பிடிக்க போகலாம். ஓடையில் சரியான தண்ணி வருதுங்க. சீக்கிரம் கூடி சீக்கிரம் புகைப்பட்டி ஏரி நம்பி கோடி போயிடும். கோடி போகல பூரா கெண்டை வெறா எல்லாம் அனதர் ஏரியிலேருந்து நம்ம ஏரிக்கு தாவும் நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த எங்கேயோ ஒரு ஓடை இருக்குது, அதில் நீர் வழிந்து ஓடுதா இல்லையா என்று பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கலாம். பாருங்க, காளான் இருக்குது பாருங்க. இது வந்து விஷக்காளான், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? மரவட்டை போகுது பாருங்க. அப்படியே நேராக போகலாம். இதில் தண்ணி போகலன்னு நினைக்கிறேன். அந்தாண்ட ஓடையில் மாறி போகுது. இதில் தண்ணி போகலை. ஆ, போகுது போகுது. யாரோ உடச்சி வச்சுக்கிறாங்க கைஸ், வேணும்னே மீன் பிடிக்கிறதுக்காக அந்த இடத்துல உடச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ வாங்க, நம்ம பார்க்கலாம் மீன் வருதான்னு. இந்த பாருங்க, உடச்சி வச்சுக்கிறாங்க யாரோ வேணும்னே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வகையில் ஒரு மீனும் வரலன்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம அந்த இடத்துக்கே திரும்ப போகலாம். ஓடி போனால் தான் நம்ம ஊர் ஏரிக்கு வேறு ஒரு ஏரியிலேருந்து மீன் வரும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாதிரி வேற ஆள் கெண்டைகள் அனைத்தும் வரும். நாமளும் வலை போட்டோ தூண்டில் போட்டோ பிடிக்கலாம். அதில் கிளைமேட் பாருங்கள், அழகாக இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது. சூரிய பகவான் இன்றைக்கி தான் எங்களுக்கு காட்சி தரார். இத்தனை நாள் காட்சியே தரல. நேற்று ஃபுல்லாக ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த காற்றியே சுற்றலை வேறு நேற்றுலாம். ஐஸ் பசங்க மீன் பிடிக்க வந்துடுவாங்க. உந்துரா உந்துரா, அப்படியே டைவர்ரா.
செருப்பு முள்ளுடா இதானே முள்ளுடா டேய்.
வாங்க மீன் மறுபடியும் எகிருதான்னு பார்ப்போம். மீன் இப்போதைக்கு ஒன்றும் எகிறல. எகிருது எகிருது. நம்ம காலை வச்சதால் பயந்துக்கிட்டு எதுவும் வரல. வாங்க அப்போ அந்த கிணறு போய் பார்ப்போம். பாருங்க, புகைப்பட்டியில் உள்ள உளுந்து செடிகள் அனைத்தும் மழை நீரில் தத்தளித்து கொண்டுள்ளது. எங்கே பார்த்தாலும் தண்ணிங்க. அதில் பாருங்கள், நத்தைகள்லாம் அழகாக போகுது. நத்தைகள், சின்ன சின்ன மீன்கள், நண்டு. பாருங்க, நம்ம காய்ஸ் போகிறாங்க, நம்ம பின்னாடியே போகலாம். இங்கெல்லாம் ஒரு காலத்தில் சின்ன வயசில் தத்தி தவறி விளையாடிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், உளுந்து ஃபுல்லாக தண்ணி அது மண்ணு வருதுங்க. விவசாயிகள்லாம் பாவம் இந்த வருஷம் உளுந்து ஃபுல்லாக வீணாகுது. நம்ம காய்ஸ் போகிறாங்க, நம்ம பின்னாடியே போகலாம். அந்த இதில் மீன் வருதா வரலையான்னு பார்ப்போம். அவனு போய் டக்குன்னு பிடிச்சிட்டு போகிறான். நம்ம கொஞ்சம் வேகமாகவே போவோம். உளுந்து ஃபுல்லாக தண்ணிங்க. புகைப்பட்டி ஃபுல்லாக உளுந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதால அனைத்தும் நாசம்தான். இங்க பாருங்க, இதெல்லாம் அவ்வளோதான், தேராது. அப்படியே தண்ணி நின்னா கொஞ்ச நாள் அழுவிடும் உளுந்தெல்லாம். வாங்க கைஸ் பார்க்கலாம், இங்கே மீன் எகிறதா இல்லையா. இங்கே ஒன்றும் எகிரலையாட்டங்குது. இந்த பக்கம் தண்ணி கம்மியாக தான் வருது. புறா மீன் புறா. ஒரு பரு குஞ்சு கூட வரல. அப்படியே போகலாம். இதோ அங்கிட்டு வருதான்னு பார்ப்போம்.
அவ்வளோதான் காய்ஸ். நம்ம ஏரி நம்பி கோடி போனால் நம்ம திரும்ப லைவ் போடலாம், சரிங்களா? மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அந்த ஹை பாயிண்ட்ஸ் இருந்தால் வீடியோ ஹைப் பண்ணி விட்டுப்பாங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், உளுந்தெல்லாம் அனைத்தும் சேதமாயிடுச்சு. சரி, பாய். உளுந்து ஃபுல்லாக புகைப்பட்டியில் சேதம் தான். பாருங்க, அங்கே தண்ணி வருது.
அவங்க வச்சுருக்காங்க.
மீன் பிடிக்க போகிறானோ
அவங்க தண்ணி திறந்து விட்டாங்கன்னா போகாண்டி.
பார்ப்போம். மீன் பிடிக்க போகிறானோ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஹை பாயிண்ட்ஸ் இருந்தால் ஹைப் பண்ணி விடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.